கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்க வேண்டும், கீழ்ப்படிதலோடு நடக்க வேண்டும். பெருமை பாராட்டுகிற எல்லா காரியமும் பாவமே, கர்த்தருக்கு விரோதமான செயலே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வரை. கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட அரண்மனையில் தாவீது ராஜா இருக்கிறார். அப்பொழுது ஒரு நாள் அவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இருதயத்தில் ஒரு நினைவு வருகிறது. நாம் கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு அரண்மனையில் அருமையான வீட்டில் நாம் இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ கூடாரத்தில் இருக்கிறதே என்று வருத்தப்படுகிறார். கர்த்தர் மேல் வைத்திருந்த அன்பின் நிமித்தம் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் அவர் இருதயத்தில் வந்தது. அப்பொழுது அவர் நாத்தான் தீர்க்கதரிசியை அழைத்து, நாம் ஒரு கேதுரு மரத்திலான ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும், தேவாலயத்தை கட்ட வேண்டும், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை அங்கு வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்படி சொன்னதும் நாத்தான் தீர்க்கதரிசி, பொதுவாக நல்ல காரியம்தானே, உம்முடைய இருதயத்தில் உள்ளபடி செய்யும் என்று நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லிவிட்டார். இப்படி சொல்லிவிட்டு அவர் போன பின்பு அன்று இரவு நாத்தான் தீர்க்கதரிசியிடம் கர்த்தர் பேசுகிறார். அதாவது, தாவீது இப்படி நினைப்பதென்ன? நான் இதுவரைக்கும் இஸ்ரவேலரில் யாரிடத்திலாவது எந்த கோத்திரத்தாரிடத்திலாவது எனக்கு ஒரு தேவாலயம் கட்டுங்கள் என்று கேட்டிருக்கிறேனா? ஒரு வாசஸ்தலத்திலிருந்து இன்னொரு வாசஸ்தலத்திற்கும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கும் நான் சென்றிருக்கிறேனே ஒழிய எனக்கென்று தேவாலயத்தை கட்டுங்கள் என்று நான் யாரிடத்திலும் கேட்டதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி இருக்க, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி, எனக்கு நீ எப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை கட்டுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி சொல்லிவிட்டு, அது மட்டும் அல்லாமல் தாவீது ராஜா அதிக யுத்தங்களை செய்திருக்கிறார், அதிகமான ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது தாவீது ராஜாவினால். அதனால் அப்படிப்பட்ட நீ எனக்கு தேவாலயத்தை கட்டக்கூடாது, உன் கரங்களில் இரத்தக்கறை இருக்கிறது, அதனால் நீ எனக்கு தேவாலயம் கட்டக்கூடாது, உன் குமாரன் எனக்கு தேவாலயம் கட்டுவான், நீ அதை கட்டக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது தாவீது ராஜா கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன். இந்த இடத்தில் மிக ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கர்த்தர் தாவீதை நேசிக்கிறார். ராஜாக்களில் எல்லோரிலும் தாவீதை உயர்வாக சொல்லுகிறார், என் இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று.
அப்படி இருந்தும் தேவாலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது உன் கரங்களால் நீ அதை செய்யாதே என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் ரத்தம் சிந்துதல், அதிகமாக பட்டயத்தை எடுத்து அதிக மனிதர்களை கொலை செய்திருக்கிறார் யுத்தத்தில் தாவீது ராஜா. அப்படி ரத்தம் சிந்துதலை கர்த்தர் வெறுக்கிறவராய் இருக்கிறார். தீமைகளை அழிக்கிறார் கர்த்தர். தாவீது ராஜாவுக்கு கட்டளை கொடுத்து நீ யுத்தத்தில் அவனை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய பேருக்கு அவர் சொல்லி அனுப்புகிறார் கர்த்தர். இந்த தேசத்தில் இருக்கிற இந்த யுத்தத்திற்கு சென்று அங்குள்ள அந்த தீயவர்களை அழித்துவிடு என்றெல்லாம் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தாவீது ராஜாவும் அப்படி யுத்தத்திற்கு சென்று கர்த்தரிட்ட கட்டளையின்படியெல்லாம் செய்திருக்கிறார். அப்படி இருந்தும் ரத்தம் சிந்துதலை கர்த்தர் வெறுக்கிறார், அதை விரும்புவதில்லை. ஆனால் அதை கர்த்தர் செய்யும்படி நாமே அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளுகிறோம். அதிகமாய் பாவம் செய்து அக்கிரமம் செய்து நாம் பெருகி பாவத்தில் பெருகி போகும்போது இவர்களை விட்டால் இருப்பவர்களையும் கெடுத்து விடுவார்களே என்ற சூழ்நிலையில் கர்த்தர் அவர்களை அழித்து போடுகிறார். இப்படி ஒரு நிர்பந்தமான நிலைக்கு நாம் தான் கர்த்தரை கொண்டு வருகிறோம். இதெல்லாம் முட்டாள்தனமான தரம் இல்லாத ஒரு செயலாய் இருக்கிறது. நாம் மனிதர்கள் மேன்மையாக படைக்கப்பட்டும் நம்முடைய சிந்தனை எல்லாம் மேன்மையானதாக இல்லை என்பதை தெரிகிறது. அன்பின் சிந்தனை, நல்ல சிந்தனை, உயர்வான சிந்தனை, பெருந்தன்மையான வாழ்க்கை, இதையெல்லாம் நாம் விரும்புவதில்லை. சுயநலம், பெருமை, அகந்தை, நான் என்ற கர்வம், இன்பமாக வாழ வேண்டும் என்கிற நினைவு, உலக இன்பங்கள், இப்படிதான் மனிதனின் போக்கு இருக்கிறது ஆதி காலத்திலிருந்து. அதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும் என்றால் பெருந்தன்மை உடையவர்களாக, சுயநலம் மற்றவர்களாக, நல்ல எண்ணம் கொண்டவர்களாக, பிறர்க்கு உதவி செய்து பிறரையும் வாழ வைக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை புரிந்து கொண்டு நடப்போம். இப்படியாக தேவாலயம் கட்ட வேண்டாம் என்று நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தர் சொல்லிவிட்டார். அதன் பின்பாக தாவீது ராஜா தேசத்தை ஆளுகை செய்து யுத்தங்களை செய்கிறார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு கிடைக்கிற பொன், வெள்ளி போன்ற வெண்கலம் போன்ற பொருட்களை எல்லாம் தன்னுடைய குமாரன் தேவாலயம் கட்ட தேவைப்படும் என்று எல்லாவற்றையும் சேகரித்து வைக்கிறார். நாம் தேவாலயம் கட்ட கர்த்தர் அனுமதிக்கவில்லை, ஆனால் அதற்குரிய பொருள்களையாவது நாம் சேகரித்து வைப்போமே என்று அந்த நல்ல இருதயத்தோடு, கர்த்தர் மேல் வைத்த அன்போடு, அந்த நேசத்தோடு அப்படியே தாவீது ராஜா செய்கிறார். அதையெல்லாம் சவதரித்து வைக்கிறார். அதற்கு அடுத்ததாக அம்மோனியனாகிய நாகாஸ் எனும் ஒரு ராஜாவுடன் யுத்தம் செய்து அவரை அழித்து போடுகிறார். தாவீது ராஜா நாகாசோடு யுத்தம் செய்கிறார். அதற்கு அடுத்ததாக ராட்சசர்கள், கோலியாத்தின் சகோதரர்கள் மீண்டுமாக தாவீதினிடத்தில் யுத்தத்திற்கு வருகிறான், அவனை கொன்று போடுகிறார். இப்படியாக இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சாத்தான் தாவீது ராஜாவை ஏவினான். அதாவது கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தும் தாவீது ராஜா செய்த பாவத்தை நிமித்தம் நாம் பாவத்துக்கு இடம் கொடுத்தால், நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்முடைய ஆவி கர்த்தருடைய ஆவியானவரால் நமக்கு வழி நடத்தப்படுவோம். ஆனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்தும் பாவம் செய்தால் சாத்தான் நம்மை ஆளுகை செய்ய தொடங்கி விடுவான். நாம் பொய் பேசினால் பொய்யின் ஆவி நம்மை ஆளுகை செய்ய தொடங்கிவிடும். நாம் திருடினால் திருட்டின் ஆவி நம்மை ஆளுகை செய்துவிடும். நாம் பெருமைப்பட்டால் பெருமையின் ஆவி நம்மை ஆளுகை செய்ய தொடங்கிவிடும். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் எந்த ஆவியும் அவர்களை ஆளுகை செய்யாது என்று பொருள் அல்ல. நாம் பாவத்திற்கு இடம் கொடுத்தால் உடனே அது நம்மை ஆளுகை செய்ய தொடங்கிவிடும். அதை புரிந்து கொண்டுதான், அதனால்தான் கர்த்தர் இவ்வளவு வேத வசனங்களை நமக்கு கொடுத்து பாவம் செய்யாதிரு என்று எல்லாவற்றையும் கற்பிக்கிறார். நாம் வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள, பாவம் செய்யாதபடிக்கு காத்துக்கொள்ளதான். அதற்கு வாய்ப்பு இருப்பதினால்தான் கர்த்தர் இதையெல்லாம் நமக்கு செய். ரட்சிக்கப்பட்ட மனிதன் என்றால் சாத்தான் ஓடி விடுவான் என்பது பொருள் அல்ல. அப்படிப்பட்டவர்களை சுற்றிதான் அவன் சுத்தி சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பான், எப்படியாவது விழத்தள்ளலாம் என்று. அவனை வெல்ல நாம் பழக வேண்டும். தாவீது ராஜாவுக்கு சாத்தான் தூண்டுகிறான். இஸ்ரவேலரை கணக்கிடு, யுத்தத்திற்கு எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கணக்கு பார் என்று சொல்லுகிறான். இதை பார்க்க செய்வது பெருமையின் ஆவி. இந்த இடத்தில் வெளிப்படையாக கொடுக்கவில்லை, ஆனால் அதுதான் காரணம். கர்த்தருடைய ஜனங்களை எண்ணக்கூடாது. இஸ்ரவேலின் ஸ்தானாதிபதியாகிய யோவாப் சொல்லுகிறார். அப்பொழுதும் தாவீது ராஜா சொல்லுகிறார், யோவாபையும் சேர்வைக்காரரையும் அழைத்து நீங்கள் போய் இஸ்ரவேலில் இருக்கிற யுத்த புருஷரை எண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு ஸ்தானாதிபதியாகிய யோவாப் சொல்லுகிறார். ஆனால் தாவீது ராஜா யோவாபின் செய்தியை கேட்கவில்லை, கவனிக்கவில்லை, கேட்பதும் இல்லை. அப்படி கேட்காததினால் ராஜாவின் கட்டளையின்படி இவர்கள் போய் எல்லாவற்றையும் கணக்கு போட்டு வ- கொண்டு வருகிறார்கள். அப்படியும் இரண்டு கோத்திரத்தார் லேவியரையும் பென்யமீனையும் அவர்கள் கணக்கிடவில்லை. இந்த மற்ற பத்து கோத்திரங்களை மட்டுமே கணக்கிட்டு கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேலில் பதினோரு லட்சம் பேர் யுத்த புருஷராய் இருந்தார்கள். யூதர்களில் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் யுத்தத்திற்கு புறப்படுகிற ஜனங்களாய் இருந்தார்கள். இப்படியாக கணக்கிட்டு வந்து சொன்னார்கள். அதாவது யோவாபும் சேர்வைக்காரர்களும். அப்படி இருக்கும் பொழுது ஆனால் லே லேவி கோத்திரத்தாரும் பென்யமீன் கோத்திரத்தாரும் கணக்கிடப்படவில்லை. இது கர்த்தருடைய பார்வைக்கு பாவமாய் இருந்தது.
ஏனென்றால் இந்த யுத்தங்களை எண்ணக்கூடிய இந்த இடத்தில் வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. கர்த்தர் நமக்கு இப்பொழுது வெளிப்படுத்துகிற காரியம் இது. இது ஏன் பாவமாயிற்று? ஒரு தேசத்தின் ராஜா தன் ஜனங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் யுத்தத்திற்கு போகத்தக்கதாய் என்று எண்ணுவதில் என்ன தவறு என்று நமக்கு தோன்றும். ஆனால் இதில் இருக்கிற காரணம் என்னவென்றால், எந்த ராஜா எண்ணினாலும் தவறல்ல, ஆனால் இஸ்ரவேலின் ராஜா எண்ணியதே தவறு. ஏனென்றால் இஸ்ரவேலுக்கு ராஜா யாராய் இருந்தாலும் கர்த்தரே அவர்களை ஆளுகை செய்கிறவர். அப்படி என்றால் கர்த்தருடைய பலத்தினால்தான் இஸ்ரவேலின் ராஜா யுத்தம் செய்ய வேண்டும், ராஜ்யபாரத்தை நடத்த வேண்டுமே தவிர தன் ஜனங்களில் படைபலம் எவ்வளவு இருக்கிறது என்று தன்னை தானே நிதானித்துக் கொள்ள, இது ஒரு சுய மதிப்பீடு போல தோன்றுகிறது. நான் எவ்வளவு பலசாலி என்று நினைப்பது போல என்று தெரிந்து கொண்டு பெருமை பாராட்டுவதற்கு அங்கு ஏதுவாகிறது. இந்த பெருமை பாராட்டுதல் வரும் என்பதற்காகவே கர்த்தர் எண்ணக்கூடாது என்று சொல்லி இருந்தார். தன்னிடத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று ராஜா தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை தெரிந்து கொண்டால் பெருமை உண்டாகும். என்னிடத்தில் இத்தனை பேர் இருக்கிறார்கள் பார்த்தாயா என்று தன் சுய பலத்தை நம்பிக்கொண்டு போக தொடங்குவார்கள் யுத்தத்திற்கு. அதனால் தோல்வியே நேரிடும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிதியோனின் வாழ்க்கையை நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால் தெரியும். அவர் நியாயாதிபதியாகிய கிதியோன் யுத்தத்திற்கு போகும்போது அதிகமான பேர்கள் இருக்கிறார்கள் என்று கர்த்தர் குறைக்க சொல்லுவார். ஏனென்றால் இஸ்ரவேலருக்குள் மேன்மை பாராட்டுதல் வந்துவிடும். என் பெலன் போதும், என் பலத்தோடு நீ போ, உன் பெலன் எனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறவர் கர்த்தராய் இருக்கிறார். நாமும் கூட கர்த்தருடைய ஊழியர்களாய் இருந்தாலும், கர்த்தருடைய பிள்ளைகள் யாராய் இருந்தாலும், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற நம்முடைய பலனை பற்றி நாம் எப்பொழுதும் கவலைப்பட தேவையில்லை. கர்த்தரே நம் பலனாய் இருக்கிறார். இப்படி கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தர் பிரியமில்லாத ஒரு காரியத்தை தாவீது ராஜா செய்தார். அதனால் அதன் பின்பு தாவீது ராஜா அறிந்து கொண்டார் தான் செய்த தவறு என்று. உடனே கர்த்தரிடத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார். கர்த்தாவே, நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னியும் என்று. அப்பொழுது கர்த்தர் காத் என்னும் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி, நீ போய் தாவீதினிடத்தில் கேள், உனக்கு என்ன தண்டனை வேண்டும் என்று கேள், மூன்று வாய்ப்புகளை தருகிறேன், அதன்படி கேள் என்று சொல்லுகிறார். மூன்று வருடம் பஞ்சம் உண்டாக வேண்டுமோ? மூன்று மாதம் எதிரிகள் உன்னை துரத்த வேண்டுமா? அல்லது மூன்று நாட்கள் கர்த்தருடைய தூதன் உன்னை வாதிக்க வேண்டுமா? அதாவது கொள்ளை நோய் வர வேண்டுமா? இதில் எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாவீது ராஜா செய்த தவறுக்கு ஒரு தண்டனையை கர்த்தர் கொடுக்கிறார். நீ எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா, கர்த்தாவே, நான் அந்நியர் கையில் விழ வேண்டாம், உம்முடைய கைகளில் விழுகிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது மூன்று நாட்கள் கர்த்தரே என்னை அடிக்கட்டும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தருடைய தூதன், சங்கார தூதன் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து அவர் ஜனங்களை அழிக்கிறார். கொள்ளை நோய் வருகிறது. பரலோகத்தில் சங்கார தூதர்கள் என்று உண்டு. கர்த்தர் யாரை அழிக்க சொல்லுகிறார்களோ அவர்களை அழித்து விட்டு வருவார்கள். அப்படிப்பட்ட தூதர்கள் கூட்டம் உண்டு. அந்த தூதர்கள் வருகிறார்கள், தீயவர்களை அழிப்பதற்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்படி அந்த தூதர் வந்து வானத்திற்கும் பூமிக்கும் மேலாக உயரமான ஒரு தோற்றத்தில் நிற்கிறார். அந்த தூதன் கையை பட்டயத்தை நீட்டுகிறார். அங்குள்ள ஜனங்கள் எல்லாம் அதிகமான பேர் அழிகிறார்கள், இறந்து விழுகிறார்கள். இப்படி இருக்கும்போது ஓர்னான் என்பவருடைய களத்தின் அருகில் வரும் பொழுது அந்த தேவதூதன் கையை நீட்டி இருக்கும்போது கர்த்தர் பார்த்து அதிகமான ஜனங்கள் அழிவதை பார்த்து மனஸ்தாபப்பட்டு அந்த இடத்தில் அந்த தூதனை நோக்கி நிறுத்து என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த தூதன் வாதையை நிறுத்துகிறார், அந்த இடத்திலேயே நிற்கிறார். இப்படி நடந்து கொண்டிருப்பதை அந்த ஓர்னான் என்பவர், அந்த களத்தின் அருகில் நிற்கிறவர் பார்க்கிறார். அவருடைய குமாரர்கள் நான்கு பேரும் பார்க்கிறார்கள். அந்த நான்கு பேரும் தேவதூதனை பார்த்து ஓடி போய் ஒளிந்து கொள்கிறார்கள். ஆனால் ஓர்னானோ அங்கு தொடர்ந்து அந்த வேலைகளை, விவசாய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய தூதனை கண்டு பயப்படவில்லை, அவர் செய்து கொண்டே இருக்கிறார். இப்படி இருக்கும்போது நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்லியதினால் தாவீது ராஜா ஓர்னானின் களத்திற்கு புறப்பட்டு போகிறார். அங்கு போய் ஓர்னான் இடத்தில் பலி, அதாவது நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அந்த ஓர்னானின் களத்தில் நீ போய் பலியிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய், வாதை நிறுத்தப்படும் என்று. அதன்படியே நிறுத்தப்பட்டது. தாவீது ராஜா ஓர்னான் இடத்தில் போய் அந்த நிலத்தை கேட்கிறார், பலிபீடம் கட்டி கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்கு. அதை இலவசமாக கொடுக்கிறேன் என்கிறார் ஓர்னான். ஆனால் தாவீது ராஜாவோ அறுநூறு சேக்கல் தங்கத்திற்கு அவர் விலை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி அந்த இடத்தில் ஆஹ் பலியிட்டு அந்த மாடுகள் கோதுமை எல்லாம் வாங்கி அவர்கள் அந்த இடத்திலேயே பலியிடுகிறார். அப்பொழுது வாதை நிறுத்தப்படுகிறது. இப்படியாக சம்பவங்கள் நிறைவேறி முடிகிறது. இப்படி கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்க வேண்டும், கீழ்ப்படிதலோடு நடக்க வேண்டும். பெருமை பாராட்டுகிற எல்லா காரியமும் பாவமே, கர்த்தருக்கு விரோதமான செயலே. அப்படிப்பட்ட செயலை விட்டு நாம் விலகி கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.